இந்திய சுதந்திர திருநாள் விழா வெகு விமர்சையாகவும் உற்சாகமாகவும் கொண்டாடப்பட்டது. சென்னையில் தலைமைச் செயலக புனித ஜார்ஜ் கோட்டை முகப்பில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தேசிய கொடியை ஏற்றி வைத்து விழா பேருரை நிகழ்த்தினார். இந்த ஆண்டு முதலமைச்சர் அறிவித்த டாக்டர் APJ அப்துல் கலாம் விருதையும் வீர தீர செயல் புரிந்தோர் மற்றும் பல்வேறு துறைகளில் சிறந்த சேவை புரிந்தோருக்கான விருதுகளையும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இவ்விழாவில் வழங்கி கௌரவித்தார். இந்திய திருநாட்டின் சுதந்திர தின விழா நாடு முழுவதும் நேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சுதந்திர திருநாள் கொடியேற்று விழாவில் பங்கேற்பதற்காக சென்னை போயஸ் தோட்ட இல்லத்தில் இருந்து புனித ஜார்ஜ் கோட்டைக்கு புறப்பட்டுச் சென்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு வழிநெடுகிலும் சாலையின் இருமருங்கிலும் எழுச்சிமிகு வரவேற்பு அளிக்கப்பட்டது. பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருந்த பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் உள்ளிட்ட அனைவரும் தேசிய கொடிகளை அசைத்தவாறு முதலமைச்சருக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்தனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை தமிழ்நாடு சட்டமன்ற வைர விழா நினைவு வளைவு பகுதியிலிருந்து சென்னை மாநகர காவல்துறையின் மோட்டார் சைக்கிள் பிரிவினர் அணிவகுத்து புனித ஜார்ஜ் கோட்டைக்கு அழைத்துச் சென்றனர். கோட்டை முகப்பில் அமைக்கப்பட்டிருந்த மேடைக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை தமிழக அரசு தலைமைச் செயலாளர் திரு கு ஞானதேசிகன், அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன் ஆகியோர் மலர்கொத்துகள் வழங்கி வரவேற்றனர். தென் பிராந்திய ராணுவ தலைமை படை தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் ஜக்பீர் சிங், புதுச்சேரி மற்றும் சென்னை கடற்படை பொறுப்பு அதிகாரி கமாண்டோர் அலோக் பட்நாகர், தாம்பரம் விமானப்படை தளத்தின் தலைமை அதிகாரி ஏர் கமாண்டோர் ரிப்பன் குப்தா, சென்னை கிழக்கு மண்டல கடலோர காவல்படை தலைவர் திரு SP Sharma, தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் திரு அசோக் குமார், சட்டம் ஒழுங்கு பிரிவு கூடுதல் தலைமை இயக்குநர் திரு TK Rajendran, Chennai பெருநகர காவல்துறை ஆணையர் திரு எஸ் ஜார்ஜ் ஆகியோரை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தலைமைச் செயலாளர் அறிமுகம் செய்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை அணிவணக்க மேடைக்கு தலைமைச் செயலாளர் அழைத்துச் சென்றார். அப்போது தமிழக காவல்துறையின் பல்வேறு பிரிவினர் மற்றும் சீருடை பணியாளர்களின் அணிவகுப்பு மரியாதையை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஏற்றுக்கொண்டார்.
தலைமைச் செயலக கோட்டை முகப்புக்கு எதிரே சாலையில் அணிவகுத்து நின்ற தமிழ்நாடு காவல்துறையின் பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த வீரர்களின் அணிவகுப்பை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திறந்த ஜீப்பில் சென்றபடி பார்வையிட்டார். அங்கிருந்த தேசிய மாணவர் படை மற்றும் காவலர்களுக்கு முதலமைச்சர் சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தலைமைச் செயலக கோட்டை முகப்பிற்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அங்குள்ள பிரம்மாண்ட கொடி கம்பத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அப்போது மூவர்ண பலூன்கள் வானில் பறக்கவிடப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக பல வண்ண மலர்களால் கலைநயத்துடன் அலங்கரிக்கப்பட்டிருந்த தலைமைச் செயலக முகப்பில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சுதந்திர திருநாள் விழா பேருரை நிகழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul கலாமை கௌரவிக்கும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்தபடி முதல் முறையாக டாக்டர் APJ Abdul Kalam விருது மற்றும் வீர தீர செயலுக்கான கல்பனா சாவ்லா விருது உள்ளிட்ட விருதுகளை முதலமைச்சர் வழங்கி கௌரவித்தார். இதனையடுத்து அணிவகுப்புக்கு தலைமையேற்றுச் சென்ற கமாண்டரின் மரியாதையை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஏற்றுக்கொண்டார். பின்னர் விருது பெற்றவர்கள் அனைவரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட பின்னர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மாற்றுத்திறனாளி குழந்தைகள் அமர்ந்திருந்த பகுதிக்கே சென்று அன்போடு அவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி மிகுந்த பரிவுடன் குழந்தைகளின் கரங்களை பற்றி சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் பார்வையாளர் பகுதி வழியாகச் சென்றபோது பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருந்த பொதுமக்கள், அஇஅதிமுக தொண்டர்கள், மாணவ மாணவியர் உள்ளிட்ட பலரும் கரங்களை அசைத்தவாறு மகிழ்ச்சி பெருக்குடன் சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதனை உவகையுடன் ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது கரங்களை அசைத்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். தலைமைச் செயலக கோட்டை முகப்பில் நடைபெற்ற சுதந்திர தின கொடியேற்று விழாவில் நாடாளுமன்ற மக்களவை துணை சபாநாயகர் டாக்டர் மு. தம்பிதுரை, தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவர் திரு ப. தனபால், தமிழக அமைச்சர்கள், சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு தலைமைச் செயலாளர், அரசு ஆலோசகர் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர்.